Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு உளுந்து சட்னி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாலு ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், அஞ்சு குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன், சிறிதளவுக்கு புளி எடுத்திருக்கேன், பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், எட்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன், ஒரு சிறிதளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இந்த கருப்பு உளுந்து சட்னி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிக்கலாம். கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம உளுந்தை வந்து பொன்னிறலாக வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு உளுந்தை வறுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து இப்போ நம்ம மிளகாவை வறுத்துக்கலாம். மிளகாவை வந்து நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சியும் பூண்டும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே புளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். புளியும் சேர்த்து வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி மிளகாவை சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு இப்போ வந்து நம்ம கருப்பு உளுந்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.